நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் பயணித்த கார் விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கருவலகஸ்வெவ பிரதேசத்தில் இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. வீதியில் குறுக்கிட்ட துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவரை காப்பாற்றும் நோக்கில் காரை திசை மாற்றிய போது விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது கார் வீதியை விட்டு விலகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரவலகஸ்வ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கரவலகஸ்வ பிரதேசத்தில் இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதியில் குறுக்கிட்ட துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவரை காப்பாற்றும் நோக்கில் காரை திசை மாற்றிய போது விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்ள முஹப்பத்துடன் இணைந்திருங்கள்.